ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கார் கிளீனர் தாங்க பார்க்க போகிறோம். கார் வச்சுக்க எல்லாத்துக்குமே தெரியும் காருக்குள்ளே வந்து எவ்வளோ டஸ்ட் ஆகும், எப்படி குப்பையாகும்ட்டு. முக்கியமாக வீட்டில் குட்டி பசங்க இருந்தாங்கன்னா சொல்லவே தேவையில்லைங்க. காருக்குள்ளே அவ்வளோ குப்பையாகும். அங்கிட்டு ஓடுவாங்க, இங்கிட்டு ஓடுவாங்க, மண்ணை மிதிப்பாங்க, சீட் மேலே ஏறுவாங்க, காஃபி சிந்துவாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு உள்ளே குப்பை போடுவாங்க. இப்படி காருக்குள்ளே வந்து குப்பையாகுங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆன்லைன்லேருந்து ஒரு ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கோம். இதாங்க நம்ம வாங்கின ப்ராடக்ட்டு. துசா கம்பெனிலேருந்து வேக்கம் கிளீனருங்க. இது கூட நமக்கு என்னென்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதை கேரி பண்ணுறதுக்கு வந்து ஒரு பேக் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக குட்டியாக இருக்குங்க. அது போக நமக்கு மெயின் யூனிட் ஒன்று இருக்குங்க. இது வந்து அதில் வந்து கனெக்ட் பண்ணுற அந்த கேப்போட பட்டனு, இது சுவிட்சு ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டனு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிசி மோடில் தாங்க கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து நம்ம காரில் வந்து ஸ்ட்ரைட்டாக ப்ளக்கின் பண்ணுற மாதிரி டிசி மோடில் தான் கொடுத்துருக்காங்க. அது கூட நமக்கு ஒரு குட்டியாக ப்ரெஷ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த இடுக்குலலாம் விட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக இதுவுமே கீழே அந்த ரஃப் பண்ணி எடுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டருக்குள்ளே மூடிங்க. இந்த ஃபில்டரை வச்சு நம்ம மூடி க்ளீன் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா கேப் மாதிரிங்க. இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே அதை போட்டு நம்ம வந்து லாக் பண்ணணுங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவுமே இடுக்குள்ளே போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் நமக்கு இத்தனை ப்ராடக்ட் வந்து இந்த பாக்ஸ்குள்ளே வந்து கிடச்சிச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ஃபிட்டிங் பண்ணுவோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஏர் ஃபில்டரை வந்து மாட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஏர் ஃபில்டரை மாட்டிக்கலாம். இதை வந்து கரெக்டாக அந்த பொசிஷனில் வச்சுட்டு இந்த கேப்பை வச்சு லாக் பண்ணணுங்க. நமக்கு அதுக்கு தான் இங்கே வந்து பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பட்டனை கீழே அமுக்கிக்கிட்டு ப்ரெஸ் பண்ணோன்னா இது வந்து உள்ளே போகுங்க. அப்படியே இந்த ஹோல்ஸில் போய் லாக் ஆகுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு லாக் ஆகிடுச்சுங்க. ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ணியாச்சு நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து காரில் வந்து கனெக்ட் பண்ணுவோங்க. கனெக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 12 வோல்ட் சார்ஜ் இருக்கும். பாத்தீங்க கிட்டவா 12 வோல்ட் சார்ஜ் இருக்கும். இதில் வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணியாச்சுங்க. பார்த்தீங்களா, கனெக்ட் பண்ணோடனே உங்களுக்கு வந்து ரெட் கலரில் லைட் எரியுங்க. ரெட் கலர் லைட்டு தெரியுதா? இந்த ஃப்ளோருக்கு வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. பவி இந்த ஃப்ளோரை காட்டியா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோருக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோங்க. எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த ஃப்ளோருக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இங்கே காட்டியா, அந்த ஃப்ளோருக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இதை வந்து நம்ம இப்போ வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். அது எப்படி கனெக்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்படி உள்ளே வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதுங்க, நமக்கு வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மோட்டரை வந்து ஆன் பண்ணி க்ளீன் பண்ணுவோம். நமக்கு வந்து ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து க்ளீன் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து மாட்டுவோங்க. அதுக்கு வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு கழட்டிக்குவோம். அவ்வளோதாங்க, கழட்டியாச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும். ஓகே, அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணி க்ளீன் பண்ணுவோம். பதிங்க காட்டியா இங்கே பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியுதா இருந்துங்களா? இங்கே பாருங்க, மண்ணெல்லாம் எப்படி எடுக்குது பாருங்க. பதிந்தாயா நீ இப்படியா, நான் மாமா காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக மண்ணாகிடுச்சுங்க. இதை வந்து கழட்டி வந்து கீழே கொட்டிக்குவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதை வந்து ஈஸியாக கழட்டிக்கலாங்க. அவ்வளோதான், கழட்டியாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ மண் இருக்குன்னு. இதை காட்டியா, காக காட்டியா, ஃபுல்லாக தட்டி க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து உள்ளே திரும்ப வச்சு திரும்ப வந்து நம்ம மாட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. இதை கனெக்ட் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுது பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல தான். இப்போ உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும். ஓகேங்களா, ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து க்ளீன் பண்ணுவோம். ஓகே, கால் அடியா, அந்த ஸ்டிக்கர் அடியா, பேப்பர்லாம் எடுத்து வெளியே போடியா, கையடியா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, உங்களுக்கே நல்லா தெரியுங்க, மண்ணெல்லாம் இது வந்து நல்லா எடுக்குதுங்க. நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணுது. இல்லையே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா, இது வந்து எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு சூப்பராக க்ளீன் பண்ணுதுங்க. மண்ணெல்லாம் நல்லா எடுக்குதுங்க.
வெளியே போடு, மாமா வந்து எடுத்துட்டு. இது பாருங்க, அந்த தூசியெல்லாம் இழுக்குதுங்க உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சீட்டை வந்து க்ளீன் பண்ணலாங்க. இங்கே பாருங்க, இந்த சீட்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மண் இதாக இருக்குன்ட்டு இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடைஞ்சலான இடத்த வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி க்ளீன் பண்ணணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து நம்ம மாட்டிக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து இதே நமக்கு வந்து பெட்டராக இருக்குங்க. இதுலேயே நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரை ஃபுல்லாக டோட்டலாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒர்த்துங்க. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணுது. நமக்கு வந்து எந்தெந்த எடுக்குக்குள்ளே இடைஞ்சலுக்குள்ளே அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதை வந்து நம்ம இந்த கேப்பை வந்து நம்ம மாற்றி மாற்றி போட்டு எது நமக்கு வசதியாக இருக்கோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்க முடியுதுங்க. அதனால நல்லா நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் செக் பண்ணி இதை வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.